நூறு நூறு நூறு. ஏ யாருக்காடு கேளுக்கா? நூறு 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 நூறு. ஏ அறுபது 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 வேணுமா? அறுபது ரூபா மணல் வேண்டாமா?
இங்க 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 ஆளு மேல வெளியே தள்ளுங்க தள்ளுங்க. இங்க எழுதியாச்சு நானூத்தி இருபது. கல்யாணம் என்ன எடுத்த உடனே அள்ளி சும்மா போட்டுக்கிட்டு ஏன் நூறு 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 நூறு.
ஏ ராள ஏ ராள கிளை ராள கிளை ராள கிளை. அக்கா குயினாக்கா ராளு முந்நூறு ரூபாக்கா. ஏ ராணிக்கா
முருகேசன் கட்டைதான் கட்டைதான் கட்டைதான்.
காலி பண்ணும் ஓரி என்ன? ஏ கிளை அக்கா குயினாக்கா இரநூறு இரநூறு முந்நூறு முந்நூறு முந்நூறு. யாருக்காளுக்கா வேற முந்நூறு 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 ரூபா. யாருக்கா ராள் வேணுமா? ஏ முருகேசா முந்நூறு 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 முந்நூறு. அக்கா குயினாக்கா முந்நூறு முந்நூத்தி பத்து இருபது முந்நூத்தி இருபது முந்நூத்தி இருபது முந்நூத்தி இருபது முந்நூத்தி இருபது த்ரீ ஃபிஃப்டி.
கல்யா முன்னூத்தி அறுபது எழுபது எண்பது பாரு ரெண்டு பேரும் போயிட்டு முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு பாறை முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் முன்னூத்தி
அக்கா முந்நூத்தி அறுபது
उसको पूछिए ना.
தொண்ணூறு
முந்நூத்தி எண்பது நானூறு ஃபோர் ஹண்ட்ரட் நாலு கரெக்டாக நானூத்தி பத்து இருபது
முன்னூறு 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 பாறை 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 முன்னூறு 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 முன்னூறு
நாற்பது முப்பது நாற்பது ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி.
வாங்க வாங்க அருட்பெருஞ்சோதி மக்களே வாங்க.
இங்க வார முன்னூறு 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 முன்னூறு
ஹாய்.
ஏ பாறைகளை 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 யாருக்கா குயினாக்கா நானூறு ரூபாய்க்கா.
முன்னூறு முன்னூறு முன்னூறு
ஏ பாறைகளை நானூறு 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 ரூபா. ஏ யாருக்காடுகளுக்கா வெறும் நானூறு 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 நானூத்தி பத்து. ஏ யாருக்காடுகளுக்கா நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது ரூபா. உங்களுக்கு வேணுமா? ரெண்டு பாரு நானூத்தி இருபது. நானூத்தி வேணுமா? நானூத்தி இருபது.
வந்துட்டு போயிருவா.
அக்கா முப்பது நாற்பது ஐம்பது ரூபா
நூத்தி பத்து நூறு இரநூத்தி பத்து
உங்களுக்கு தான் எடுத்துக்கோங்க.
கொரோனாக்கா அந்த மீன் எடுத்துங்க அந்த கிடக்கு
ஏ அடுத்து அதே நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கா அறுபது
ஏமா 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 என்ன அள்ளுங்கடே மாத்தி மாத்தி எடுத்துக்கிட்டு மறுபடியும் நல்லா இருக்காது. கேளியா முன்னூறு முன்னூறு பாறையை பாருங்கம்மா.
நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது யாரு கிடைக்கா? நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது. பாரு ரெண்டு பாரு நானூத்தி பெரிய பாரு நானூத்தி எழுபது ரூபாக்கா. எண்பது தொண்ணூறு ஐநூறு ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
குறைக்க இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது பாறை கள்ளப்பாறை இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது. என்ன நல்ல பாருண்ணே.
ஏன் அதான் உங்களுக்கு
இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது முத்துக்கா என்ன முடிஞ்சு நிப்பாட்டிக்கோங்க. ரெண்டு பாறை சேர்த்து போடுங்க.
இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது பாறை கள்ளப்பாறை இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது முருகேசன் அதே பாறை தான் தந்திருக்கேன், ஒண்ணும் சொல்லாதீங்க.
இருநூறு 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 யாருக்காளுக்கு இருநூறு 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 ரூபா. ஐயோ யாரு காடுகளுக்கு வெறும் இருநூறு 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 இருநூறு.
வரத்தனே.
ஒண்ணுதான் கிடக்கா? இது யாருட? இந்த வாரங்க நண்டா கொண்டு
ஏ நண்டாக்கா உனக்கு நண்டு முன்னூறு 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 உனக்கு நண்டு முன்னூறு முன்னூறு.
எலியா நூத்தி அறுபது
ஏ ராணியக்கா, ஏ மெட்ராஸ்ல இருந்துக்கா நண்டு வேணுமா?
வீட்டுக்கா? வீட்டுக்கு அனுப்ப முடியாது மக்களே.
முந்நூறு ரூபா.
நூத்தி அறுபது எழுபது எண்பது நூத்தி
அக்கா முன்னூத்தி பத்து
டைரக்ட் பஸ்
ஐம்பது
இருபது முன்னூத்தி இருபது முப்பது நாற்பது நூறு நானூத்தி பத்து நானூத்தி பத்து
கிடையாது திண்டுக்கல்ல இருந்து. சாரி, திண்டுக்கல்லுக்கு வந்துட்டு டைரக்ட் பஸ் கிடையாது எங்க ஊருக்கு.
நூறு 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 நூறு
இருபது முப்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது அறுபது எழுபது அக்கா ஐநூறு ரூபாய்க்கா ஐநூத்தி பத்து.
நூறு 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 ராணியக்கா
இங்க வா. எத்தனை ராணியக்கா?
நூத்தி பத்து இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது.
இது என்ன ரெண்டாவது புள்ளி தானே இது? இங்க கலப்பை கலப்பை முப்பாய் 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 கழுவி போட்டு முந்நூறு ரூபாய்க்கு விற்காது. ஏ யாருக்கானோ முப்பாய் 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 முப்பது ரூபா பலாக்கா.
எலியா இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது அறுபது எழுபது
இங்க பாரு குயினாக்கா. இக்கா எப்படி நூறு ரூபாய்க்கா?
இருநூத்தி எழுபது எண்பது
நூறு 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 நூத்தி பத்து இருபது முப்பது நூத்தி தொண்ணூறு முப்பது நூத்தி தொண்ணூறு.
வரல நூத்தி தொண்ணூறு ரூபா தொண்ணூறு ரூபா
இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு முத்திரமணக்காக்கா இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு.
ஏன் நூறு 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 யார் காடுகளுக்கோ வெறும் நூறு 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 நூறு.
எல்லாம் போயிட்டோம் நம்ம.
அக்கா குயினாக்கா முருகேசனா அண்ணா முருகேசனா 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 கேம்டன் நூறு அடிச்சுட்டா இன்னும் வெறும் கேம்டன் நூறு. ஓ ஈச்சாமா மீன் சமைக்க போயிட்டாங்களா? அக்கா குயினாக்கா நண்டை அக்கா. ஏ ராளை கேளு அக்கா குயினாக்கா ராளு முந்நூறு அக்கா ராளு முந்நூறு ரூபா கேக்கா.
என்ன இரநூத்தம்பது ரூபா கொடுங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபா கேள்வி அக்கா குயினாக்கா ராளு இரநூத்தம்பது ரூபா கேள்வி.
நூத்தம்பது ரூபாய்க்கா? நான் போட்டுருங்க பல்ல போட்டு
இரநூத்தம்பது இரநூத்தம்பது அறுபது இரநூத்தி அறுபது
வேண்டாம். ம் நீ நல்லா வருவ.
வேணுமா உங்களுக்கு? இரநூத்தம்பது எடுத்துக்கு.
இடம் பார்க்கணும் ஐயா.
யாருக்கு என்னக்கா?
இன்னைக்கு கேட்காம போறாங்க, நாளைக்கு பாரு. சனிக்கிழமை இன்னொருத்தர் வராரு. கரிமீரை வந்துட்டு இடுமன்று.
நான் எடுத்தேன் கவர்.
ஐயா மூணு நண்டு யாருக்கு? நண்டு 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 நண்டு. என்ன கவர கசரா பறிக்கிட்டு வந்திருக்கீங்க?
கொண்டாங்க, தண்ணியில வீசுறேன்.
நண்டு யாருக்காடு கேள்வி இருக்கா? வீட்டுல மரம் தென்னை மரம் இருக்கா? புண்ணியமா கிடைக்கும். உரம் வச்சு தண்ணி குளமா நான் வீணா இருக்கும்.
தண்ணியில ஓடுறேன். தண்ணியில வந்து தண்ணியில போயிட்டு போயிடுது.
நூறு
என்ன உங்க லைன்ல செய்வன வச்சிருக்கேன் என்ன?
மூணு நண்டு போட்டுருமா? நூறு, இரநூறு, முந்நூறு, இரநூத்தி முந்நூறுவா மேடம்.
தெரியலையே.
ஐயா
ஏ அது எவ்வளோ நண்டு கிடக்குன்னு பாருங்க. ஏன் எதுக்கா தோக்கா?
நீ பாத்தியா?
செல்லுல எப்படி இருக்கும்?
இதான் ரெண்டு நண்டு இரநூறு இரநூத்தி ரூபாய் வேண்டாமா?
ஆமா, செல்லுல எப்படி இருக்கும் அப்படியே இருக்கு பொம்மை உண்மையெல்லாம். மாமிக்கு இன்னைக்கு அழிவு செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க.
அதான் எவ்வளோன்னு தெரியல.
அக்கா குதிப்பு அக்கா.
கேமரால பார்க்கணும்னு சொல்லிச்சுல.
ஐயா நானூறு நானூறு நானூறு
பிள்ளையார் கோயில்ல கேமரா இருக்குல்ல.
கேமரா இருக்கும் எப்படி செஞ்சாலும் தெரியும் உனக்கு.
நானூறு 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 நானூறு
இருட்டுக்குள்ள தெரியாதுல,
தெரியாதுன்னு.
நானூறு நானூறு நானூறு.
இருட்டுக்கு தெரியாதானே உனக்கு.
ஐயா வெறும் நானூறு நாய்க்கா குயினாக்கா நானூறு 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 நானூறு.
ரோட்டு மேல உனக்கு தெரியும், உள்ள உனக்கு என்ன தெரியும்? பல்ல பொடிசா கிடக்கு. கேள்வியா?
எவ்வளோ பிரியமா?
கொஞ்சம் சின்னதும் கூட பரவாயில்ல.
நூத்தி இருபது.
எனக்கு நண்டு வேணும்.
எவ்வளோக்கா நண்டு?
நண்டு எவ்வளோ? எல்லாம் முந்நூறுவா கொடுங்க. மொத்தமா எவ்வளவு இருக்குன்னு பாக்குறியா?
வேற இல்லை இந்தாங்க.
நண்டு வேணுமா? பாப்புமா. நண்டு தான். நாளைக்கு எதுக்கும் போகக்கூடாது.
ம்.
சும்மா வேஸ்ட் ஏன் போகணும்?
ஏ கேள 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 கேள. அக்கா குயினாக்கா நானூறு ரூபாக்கா. இல்ல
என்னதுமா?
ஐயா முன்னூறு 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 முடியாதுனா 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 நாற்பத்தி குதிப்பாடுங்க முடியாதுனா.
பல்ல முந்நூறுவா அடிங்க.
ஏ கிலோ முன்னூறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது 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 ஐம்பது எண்பது. அக்கா குயினாக்கா நானூறு அடிச்சுட்டா.
நான் அடிங்கண்ணா.
நானூறு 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 யாருக்கா இல்லைக்கா? வெறும் நானூறு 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 தொள்ளாயிரம் குதிப்பு நானூறு ரூபா. வெறும் நானூறு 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 நானூறு.
என்ன பாக்கணும்? பாறை எடுங்க.
அக்கா எடுங்க நானூறு ரூபா. அக்கா அப்படி கையோட சேர்த்து பாருங்க அக்கா.
ஏக்கா, அது ரெண்டு பாறை மட்டும் இருக்குண்ணே. பாருங்கண்ணே, பாருங்க.
அக்கா ஆயிரத்தி எண்ணூறு
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. எவ்வளோண்ணே? எவ்வளோண்ணே? தனித்தனியாக போய் விடுங்கண்ணே. கேட்குறாங்க, அது குறைச்சு கொடுங்க.
இந்த இப்படிதான் கிடக்கு.
நான் ரெண்டு மட்டும் கொடுக்குறேன். ஏதாவது பாறை தனியாக எடுக்கணும்.
அக்கா குயினக்கா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கேள்விக்கா.
எது இதுல இல்லை, கையில வைங்க. அது ஒரு பாறை.
அக்கா குயினக்கா அக்கா நாலு கூறு ஆயிரத்தி ஐநூறு கேள்வி.
நான் ஒரு தொகை எனக்கு எழுதுனீங்கல்ல.
அக்கா ஆயிரத்தி ஐநூறு கேள்விக்கா. நாலு கேட்கல இரநூறு இரநூறு கேட்கல இரநூறு இரநூறு இல்லையா?
முப்பது, ஐம்பது,
அது எடுங்கக்கா.
இரநூத்தி ஐம்பது,
உங்க கவர்ல எடுத்து.
இரநூத்தி ஐம்பது.
ஆமா, நீ
ஏ இரநூத்தி ஐம்பது கேளு. வேணுமா? அறுபது, இரநூத்தி ஐம்பது.
என்ன அண்ணன்ட்ட கேட்டு வாங்கி, அண்ணன்ட்ட கேட்டு வாங்கிட கேட்ட கேட்டாம.
போட்டு போட்டு அடிக்க டக்கு டக்கு.
மக்களே, இனிமே வந்துட்டு மெஹந்தி லைவ் வரும். நான் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது என்னை பார்த்து வந்துட்டு நான் வந்துட்டு கிளாஸ் தான் போயிட்டுருக்கேன். அதை பார்த்துட்டுமே நீங்களுமே வந்துட்டு ட்ரை பண்ணலாம். நிறையா லேடிஸ் வந்துட்டு மெஹந்தி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மக்களே. அவ்வளோதான் மக்களே, ஏலமே முடிஞ்சுச்சு.
ஏய் ஏமா இங்கிட்டு வா, மாடு நிக்கி.
போட்டு ஓடி வருது. இவ்வளோ நேரம் என்ன மக்களே வியூவர்ஸ் போகல, இப்போ வியூவர்ஸ் போகுது. சரி, நான் ஒரு நாலு ரெண்டு மூன்று மூணு கூறு கிடக்கு. உங்கள் ஃபேஸ் காட்டுங்க. என்னோட சேனலில் இருக்கும் பாருங்க.
நண்டு வேணுமா?
ஏ ரெண்டு, ஏ தம்பி,
ஆ என்ன இந்த திருப்பி மீன் வாங்கியிருக்கேன். சரியா? அது அப்புறம் பெரிய பாறை எதுவும் வேணுமா?
ஏ ரெண்டு ரெண்டு நூறுரூவா, ரெண்டு ரெண்டு நூறு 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 ரெண்டு.
இது நார்மல் சைஸாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் இந்த மீன்.
எதை எடுத்தாலும் நூறு, எதை எடுத்தாலும் நூறு, எதை எடுத்தாலும் நூறு. தம்பி எதை எடுத்தாலும் நூறு, எதை எடுத்தாலும் ரெண்டு நூறு.
பாறை ஆ பாறை இருக்கு. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரில. நம்ம ஏலம் போய்க்கிட்டு
ரெண்டு வேணுமாக்கா?
இருக்கேன்.
எங்க எனக்கு கொடுத்துருமா? ஏ தம்பி எடுத்துக்கியா, ரெண்டு ரெண்டா நூறுரூவா.
அண்ணா அண்ணா தோசை.
ஆ
இல்ல போடுதாங்க போதும்.
என்ன கூட
இங்க இருக்கண்டிங்களா?
அதெல்லாம் மலை ஏறிட்டு அதெல்லாம் மச்சான் இருக்கு. மலை ஏறிட்டு அதெல்லாம் அதெல்லாம் கேன் கேனா கொண்டு போய் இறக்கலாம். அதெல்லாம் ஒரு சிப்பி கூட
ஓ ஈச்சேம்மா சாப்பாடு போடு வாங்கணும்.
சாப்பாடு போன அடிக்க நீங்க போனடி உங்க போய் கிடக்கு. இல்ல வந்து வர சொல்லுங்க.
போட்டு இப்போதான் மக்களே வளைஞ்சு வருது. எல்லா போட்டுமே வருது பாருங்க, வளைஞ்சிட்டாங்க. ரெண்டு மூணு போட்டு வந்தால் எல்லாமே கரையை வந்துடும். என்ன பாடு இல்லையாம்மா அவங்களுக்கு, சும்மா வருதுங்க. பேச ஒரு அரை மணி நேரமாவது.
ஏன் முரல கேளு, முரல முரல முரல. ஏ படையப்ப முருகேசன் எவ்வளோ?
இன்னும் ஒரு மீன் போடுங்க. ரெண்டு மீன் தான் போடுறீங்க.
ஒரு ஒரு மீன் தனியா வேணே.
முந்நூறு.
படி.
சின்ன மீன்.
முருகேசன் ஐநூறுவாண்ணே. என்ன கேம்டனே ஐநூறு.
இன்னும் ரெண்டு மீன் போடுங்க. ஐநூறுரூவாய்க்கு போடுங்க.
ஐநூறுவாய்க்கா?
இன்னொரு மீன் போடுங்கண்ணே.
இதுக்கு மேலேயா போடணும்? ஏ முருகேசனா முந்நூறுவாண்ணே. ஆ முத்திர வரல. முந்நூறு முந்நூறு வேணுமாக்கா?
ஒரு மீன் போடுங்கண்ணே.
முந்நூறுவாக்கா.
கம்மியாக தான் இருக்குது. நாலு மீன் தான் போட்டிருக்கீங்க.
போட்டாலும் சனையா கிடக்கு. முந்நூறு முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
மீன் வேண்டாம் கொடுங்கிறேன்ல.
ஏ முருகேசனா முன்னூத்தி ஐம்பது. முருகேசா ஏ முருகேசா கால் கைக்கா முன்னூத்தி ஐம்பது.
ஏய் வேண்டாங்கிறேன், மீன் வேண்டாம்.
ஏன்னா கேப்டன் முன்னூத்தி ஐம்பது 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 முருகேசனா.
ஒரு மீன் போடுங்க.
ஐயோ சார்ஜ் வாங்க உங்களுக்கு.
ஏ கால் இருக்கா இல்லையா?
போடுங்கண்ணே.